அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, அற்புதமான ஒரு நாள் இன்று வாஸ்து நாளாக இருக்கின்றது. சொந்த வீடு இல்லாதவங்க அல்லது இருக்கிற வீட்டில் வாஸ்து தோஷம் இருக்குங்கிற பிரச்சனையில் இருக்கிறவங்க, வீடு கட்ட தடையாக வந்துகிட்டே இருக்குது, வீடு கட்டவே முடியல அப்படிங்கிற கஷ்டத்தில் இருக்கவங்க, நான் சொல்லும் இந்த தீபத்தை இன்று உங்கள் வீட்டில் ஏற்றுங்கள். நிச்சயம் நல்லதே நடக்கும். அன்பு சொந்தங்களே, ஓர் தகவல். இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சனி பகவான் திருக்கணித முறைப்படி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாவதை முன்னிட்டு மேசம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் கண்டிப்பாக பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். இந்த ராசிக்காரர்களுக்காக நமது அறக்கட்டளையின் சார்பாக சனிப்பெயர்ச்சி பரிகார மகா யாகம் நடைபெற்று அந்த யாகத்தில் வைத்து உயிரூட்டப்பட்ட பரிகார ரக்ஷை வழங்கப்படுகின்றது. இந்த பரிகார ரக்ஷை அடுத்து வரக்கூடிய இரண்டரை ஆண்டு காலம் சனி பகவானின் அருளை உங்களுக்கு பெற்றுத்தரும். இந்த ரக்ஷை தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய பதிவு விவரத்தை தருகின்றேன். ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாசி இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை இன்று காலை பத்து முப்பத்தி ரெண்டிலிருந்து பதினொன்று எட்டு வரை உங்கள் வீட்டு பூஜையில் இருக்கக்கூடிய சிவன் படம் அல்லது சிவன் சிலைக்கு முன்பாக பச்சரிசி கோலம் சிறியதாக போட்டு அந்த கோலத்தின் நான்கு மூலைகளிலும் நான்கு நெய் தீபங்கள் நான்கு திசைகளை பார்த்தாற் போல ஏற்ற வேண்டும். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என நான்கு திசைகளும் ஒரு சேர பார்த்தாற் போல நான்கு விளக்குகளை வைத்து நெய் ஊற்றி தீபம் ஏற்றி சுவாமிக்கு ஏதேனும் நெய்வேத்தியங்கள் வைத்து ஓம் சிவாய நம ஓம், ஓம் சிவாய நம ஓம், ஓம் சிவாய நம ஓம் என்று நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபாடு செய்யக்கூடிய அத்துணை பேரின் குடும்பத்திற்கும் வாஸ்து பகவானின் பரிபூர்ணமான அருளும் ஈசனின் பரிபூர்ணமான அருளும் கிடைக்கப்பெற்று நான் சொன்ன நன்மைகள் அப்படியே நடக்கும். சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு சொந்த வீடு அமையும். வீட்டில் வாஸ்து தோஷம் இருக்குன்னு கவலைப்பட்டு இருக்கவங்களுக்கு அந்த வாஸ்து தோஷ நிவர்த்தியாகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் நீங்கும். செய்ய முயற்சி பண்ணுங்க. கொஞ்சம் தாமதமாக தான் அந்த ஆடியோ பதிவு பண்ணியிருக்கேன். வேலை பளுவின் காரணமாக ஆடியோ பதிவிட முடியவில்லை. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மார்ச் பதினாறாம் தேதி நேரடி வகுப்பாக மூன்று மணி நேர வகுப்பாக சிவ பஞ்சாட்சர வகுப்பு ஈரோட்டில் நடைபெற உள்ளது. உங்கள் குடும்பத்தின் சூழலுக்கு ஏற்ற, உங்கள் குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கு ஏற்ற சிவ பஞ்சாட்சர மந்திரத்தை தெரிந்து கொள்ள வாருங்கள் நேரடி வகுப்புக்கு. விவரங்கள் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.